மாயா தனம் கதையில் இன்றைக்கி நடந்த ஒரு சூப்பரான சீனை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம புவனேஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, கார்த்திகை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. அது மகாலிங்கத்தோடைய ஒரு நண்பருடைய வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவரை வந்துட்டு ஒரு ரூமில் போயிட்டு அவருக்கு செட் பண்ணி எல்லாத்தையும் வைக்கிறாங்க. அப்போது புவனேஸ்வரி கேட்குறாங்க, இதோ பாருங்க லிங்கம், இந்த வீடு இருக்க இடம் யாருக்கும் தெரியாதுல்ல, இங்கே யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இது வந்துட்டு என்னோட நண்பனோட வீடு தான், அவன் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கான், எப்பயாவது ஒரு முறை தான் இங்கே வருவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திகை அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்ச உடனே கார்த்திக் வந்துட்டு சீக்கிரமாக கண்ணு முழிச்சாதான் என்ன நடந்துச்சு என்னன்னு நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கொஞ்சமாக கண்முழிக்க ஆரம்பிக்கிறாரு நம்ம கார்த்தி. கண் முழிச்சதோட டேய் கார்த்தி அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஆச்சு உனக்கு, எங்கடா போன, எப்பட்றா உனக்கு ஆக்சிடென்ட் ஆனிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன் அத்தை, அப்போது ரோட்டில் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உண்மையை சொல்லு, உன்னை கோவிலில் பார்த்ததா அந்த மாயா சொன்னாலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அத்தை இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, மயக்கத்தில் இருந்ததுனால எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. நான் வந்துட்டு போகும்பொழுது ரொம்ப லாங் ட்ராவல் போகிறேன்ல, பைக்கிலே போகிறேன்ல, அதனால் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு போனேன் அத்தை. அந்த நேரம் பார்த்து தான் அந்த மாயா என்னை பார்த்துட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அப்போது பசுபதியும் லிங்கமும் கேட்குறாங்க, இல்லையே நீ அந்த மாதிரியெல்லாம் கோவிலில் போய் பக்தியாக சாமி கும்பிட்ற ஆளு கிடையாதே. டேய் உண்மையை சொல்கிறா, நீ எதுக்காக கோவிலுக்கு போன, நீ வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் போயிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நிஜமாவே நான் சாமி கும்பிட்றதுக்காக தான்ப்பா போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, சரி அந்த மாயா உன்னை பார்த்து தொலைச்சிட்டா, இனிமே அவள் பொறுமையாக இருக்க மாட்டா, அவ ஏதாவது பண்ணுவா, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் லிங்கத்துக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே லிங்கம் எடுத்துகிட்டு போயிட்டு பேசுகிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக பேசுகிறாரு. அப்போது புவனேஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு லிங்கம், யார் ஃபோன் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏட்டு தாங்க ஃபோன் பண்ணாரு. என்ன சொன்னார்? அந்த ஜானகி உண்மையை ஒத்துக்கலையாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாங்க, அவள் உண்மையை ஒத்துக்கலைன்னா நிச்சயமா இந்த மாயா போயிட்டு கார்த்தி உயிரோட இருக்க விஷயத்த சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் அவன் உண்மையை ஒத்துக்காம இருந்திருக்கா. இப்போ என்ன செய்யறது, எல்லாம் போச்சுடா, எல்லாமே உன்னால தான் கார்த்தி, நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையா நாங்கள் சொல்கிற மாதிரி கேட்டிருந்தீன்னா இந்நேரத்துக்கு அவள் உண்மையை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாடா. ஏண்டா அப்படி பண்ணி தொலைச்ச, இப்போ நான் கஷ்டப்பட்டது எல்லாமே போச்சே, அந்த ரகுராமுடைய குடும்பத்தை நான் பழி வாங்கணும்னு இத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தது எல்லாமே இப்போ வீணா போச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, சாரி அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சாரியை தூக்கிட்டு போய் குப்பையில் போடுறா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு புவனேஸ்வரி அந்த இடத்துல கார்த்தியை வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம சிவராமனும் மாயாவும் வந்து கேட்குறாங்க, இது மாதிரி அண்ணன் அண்ணியை வந்துட்டு நம்ம 10 லட்சம் ரூபாய் பணம் கட்டி இன்னைக்கு ஜாமீனில் எடுத்தா காலையிலக்குள்ளே எடுத்துடலாண்ணே, அப்படி இல்லைன்னா அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்கண்ணே, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற சிவா, என்னாலெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு ரகுராமன். அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா, பெரியம்மாவை நிச்சயமாக நம்ம வெளியில் கொண்டு வரணும், அதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி நம்ம மாயாவை பார்த்து முறைக்கிறாரு ரகுராம். அப்போ உடனே ரகுராம் கோவமாக அந்த இடத்துலேருந்து கிளம்பி உள்ளே போயிடுறாரு. போனதுமே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம மணி வந்துட்டு இப்போ எப்படியாவது ஜானகி தங்கச்சியை நம்ம வெளியில் கொண்டு வந்து ஆகணுமா, என்ன செய்யறது, இப்போ பணத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஜானகியும் நம்ம வீட்டை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்வதி பத்மா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மாமாவே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, நீங்கள் எல்லாரும் இப்போ எதுக்காக அண்ணியை வெளியில் கொண்டு வரதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அண்ணனை மீறி எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் பத்மாவும் அவங்கவுங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ உடனே மணி, சிவராமன், மாயா, நம்ம கதிர் 4 பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம எப்படியாவது எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நான் போயிட்டு பணம் கேட்டு பார்க்குறேன்னு கதிரவன் சொல்கிறாங்க. அப்போது நம்ம மணி சொல்கிறாரு, நான் போயிட்டு பத்மா கிட்ட இருக்க நகைங்களை கேட்டு பார்க்குறேன்னு. சிவராமன் சொல்லிட்டு போகிறாரு, நான் போயிட்டு பார்வதியோட நகைங்களை கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம மாயா சொல்கிறாங்க, அப்போது நானும் டேடிக்கு கால் பண்ணி பார்க்குறேன், நிச்சயமாக டேடி ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ஒரு பக்கம் கால் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, மாயா இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்வதி கிட்ட போயிட்டு நம்ம சிவராமன் கேட்குறாங்க, பார்வதி பார்வதி உன்னோட நகைங்களை கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பார்வதி, அண்ணி அன்னைக்கு வெளியில் எடுத்தால் தான் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்கள வெளியில் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் பார்வதி, நீ வந்துட்டு உன் நகைங்களை என்னை நம்பி கொடு, நான் சீக்கிரமாகவே உனக்கு மீட்டு கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க, என் நகைங்களை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, அதெல்லாம் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உங்கள் அப்பா வீட்டில் போட்ட நகை மாதிரி பேசுகிற, அதெல்லாம் உனக்கு ஜானகி நீ வாங்கி கொடுத்த நகைங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க, அவங்க வாங்கி கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் என்னுடைய நகை, எனக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அப்போ உடனே அங்கேருந்து நம்ம சிவராமன் கிளம்பி வெளியில் வராங்க. அடுத்ததாக நம்ம மணியை தான் காமிக்கிறாங்க. மணி போயிட்டு, பத்மா கொஞ்சம் உன் நகைங்களெல்லாம் கொடுமா, நான் சீக்கிரமாகவே உனக்கு அதை மீட்டு கொடுத்துட்றேன், ஜானகி தங்கச்சியை நம்ம கண்டிப்பாக வெளியில் எடுத்தே ஆகணும், அவங்க அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நினச்சிக்கிட்டுங்க பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்னாலையெல்லாம் நகைங்களை தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க பத்மாவும். அப்போ உடனே மணி சொல்கிறாங்க, என்ன பத்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அந்த நகையெல்லாம் ஜானகி தங்கச்சி தானம்மா உனக்கு வாங்கி கொடுத்தாங்க, இப்போ அவங்களுக்காக கேட்குறதுக்கு தர முடியாதுன்னு சொல்கிற, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க, என்னுடைய நகைங்களை நான் யாருக்காகவும் கொடுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் என்ன சொன்னார், அவங்கள வெளியில் எடுக்க வேணான்னு தானே சொன்னார். அதை மீறி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு எதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணனை மீறி எங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே வெளியில் வராங்க. அப்போது நம்ம பத்மாவை பற்றி சொல்கிறாங்க, எப்படியுமே அவள் கொடுக்க மாட்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஃபோன் வந்துட்டு போகவே மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் கதிர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்கறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அதுவும் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ உடனே இது மாதிரி நான் பத்மா கிட்ட நகைங்களெல்லாம் கேட்டேன், ஆனால் அவ தர முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராமன் சொல்கிறாரு, ஆமாம் மாமா, நானும் கேட்டேன் பார்வதி கிட்ட, அவளும் தர முடியாதுன்னு சொல்லிட்டா, இப்போ என்ன செய்யறது, எப்படியாவது அண்ணியை வெளியில் எடுத்தே ஆகணுமே அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. ஆமாம் மச்சான், என்ன செய்யறதுன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. டேடி கிட்ட கேட்டால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினச்சேன் மாமா, ஆனால் அவருக்கும் ஃபோன் போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க மாயாவும். அந்த நேரம் பார்த்து தனலட்சுமி என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய நகைங்களை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மாயா, இந்த மாயா, இது எல்லாமே என்னுடைய நகைங்க தான், இதை வச்சு எப்படியாவது அம்மாவை வெளியில் கொண்டு வர பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுறாங்க தனலட்சுமியை நினச்சி. பார்வதியும் பத்மாவும் வெளியில் வராங்க. ஏ தனா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அத்தை, அம்மாவை வெளியில் எடுக்கிறதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, உங்கள் அப்பா உன் மேலே தான் நம்பிக்கை வச்சிருக்காரு, எல்லாருமே அவர் பேச்சை கேட்கல, நீ தான் அவர் பேச்சை கேட்குறேன்னு உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. இப்போ நீயும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தனா அவர் மனசு என்ன பாடுபடும், கொஞ்சமாவது அவரை பற்றி நீ நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம மாயா சொல்கிறாங்க, வேணாந்தானா, பெரியப்பாவுக்கு உன் மேலே இருக்கிற நம்பிக்கை எங்கனால போக வேணாம் தானா, இந்த நகையெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்கோ தானா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே தனா வந்துட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. சிவராமன் சொல்கிறாரு, நம்ம ஊரில் ஒரு ஆள் இருக்காரு, அவர் யார் கேட்டாலும் பணம் கொடுப்பாரு, அவர்கிட்ட போயிட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மாயா அப்புறம் வந்துட்டு கதிர், சிவராமன், மணி எல்லாருமே அந்த இடத்துக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் உட்காந்துருக்காங்க. ரகுராம் கிட்ட பார்வதியும் பத்மாவும் வந்து சொல்கிறாங்க, அண்ணன் உங்கள் பேச்சை மீறி அண்ணியை வெளியில் எடுக்கிறதுக்காக எங்ககிட்ட வந்து நகைங்கெல்லாம் கேட்டாங்க அண்ணன், நாங்கள் ரெண்டு பேருமே தர முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, நான் சொல்லிட்டேன், மாமாவோட வார்த்தையை மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பார்வதியும் சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரகுராமன் என்ன நினச்சி பார்க்குறாருன்னா, அவர் வந்துட்டு ஜானகியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது ஜானகிக்காக ரெண்டு நகைங்க வாங்கிட்டு வந்திருப்பாரு. அந்த நகைங்களை கொண்டாந்து கொடுக்கும் பொழுது என்னன்னு பாரு, என்னங்க இது அப்படின்னு கேட்கும்போது என்னன்னு பாரு ஜானகி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை திறந்து பார்த்துட்டு நகை ரொம்ப நல்லா இருக்குங்க, யாருக்கு வாங்குனீங்கன்னு கேட்குறாங்க. உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பார்வதிக்கும் பத்மாவுக்கும் வாங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை ஜானகி, உனக்கு மட்டும் தான் வாங்கினேன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அந்த நகை எனக்கு வேண்டாம், அவங்களுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் பொண்ணுங்க தானே, அவங்களுக்கு இல்லாமல் எனக்கு மட்டும் வேணான்னு சொல்லிடுவாங்க. உடனே அவங்கள கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இந்த நகையை கொடுத்து அழகு பார்த்துருப்பாங்க நம்ம ஜானகி. அந்த அழகிய தருணங்களை நினச்சி பார்த்துட்டு நம்ம ரகுராம் அதே இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.